சலோமி, உங்க அம்மா உன்னை உட்காந்து படிக்க சொல்லிட்டு போனாங்கல்ல, நீ என்னன்னா எங்க வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிற?
என்ன அண்ணே? அண்ணே, எங்க அம்மா சாயங்காலம் தான் வருவாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி போய் புக்கை எடுத்துட்டு இருக்கிற மாதிரி உட்காந்துக்கிடுவேன்.
ஓ, அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்றவங்களை பத்தி இயேசு ஒரு உவமை சொல்லியிருக்கிறாரு.
உண்மையா? எங்க வாசிக்கிறேன்னு?
மத்தேயு 24ஆம் அதிகாரம் 35 45லிருந்து 51 வரைக்கும், லூக்கா 12ஆம் அதிகாரம் 35லிருந்து 48 வரைக்கும் இந்த உவமையை வாசிக்கலாம்.
இந்த உண்மையை யார்கிட்ட இயேசு சொன்னாரு?
இந்த உவமையை இயேசு சீஷர்களுக்கு சொன்னாரு, முக்கியமா பேதுருக்கிட்ட சொன்னாரு.
இந்த உண்மையை சொல்லுங்க அண்ணே.
இயேசு சொன்னாரு, உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாயும் உங்கள் விளக்குகள் எரிகிறதாயும் எஜமான் எப்பொழுது கல்யாண வீட்டிலிருந்து வருவார் என்று சொல்லி அவருக்காக அவர் தட்டின உடனே கதவை திறக்கும்படி ஆயத்தமாய் இருக்கிற வேலைக்காரர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்படி அவருக்காக காத்திருந்து முதலாளி நடுராத்திரி வந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா அதிகாலையில வந்தாலும் பரவாயில்ல, எந்த நேரம் வந்தாலும் அவருக்கு கதவை திறந்து அவரை உள்ள விடுறதுக்கு ரெடியா இருக்கிறவங்க நிறைய வெகுமதிகளை பெறுவான்னு சொல்லிட்டு இந்த உவமைய இயேசு அவங்களுக்கு சொன்னாரு. ஒரு எஜமான் ஒரு ஆளை தன்னுடைய வேலைக்காரங்களுக்கு அதிகாரியா வச்சுக்கிட்டு தூர தேசத்துக்கு போனாரு. என் வேலைக்காரங்களுக்கு கரெக்டான நேரத்துல சாப்பாடு கொடு அப்படின்னு சொல்லிட்டு தூர தேசத்துக்கு போனாரு. அந்த மனுஷன் அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செஞ்சான். அவங்களுடைய அந்த எஜமான் திரும்பி வந்து பார்த்தபோது இந்த மனுஷன், அதிகாரியாக வைக்கப்பட்ட மனுஷன், அவங்களுக்கு சரியான நேரத்துல சாப்பாடு கொடுத்திருந்தான், அவங்கள சரியா விசாரிச்சிருந்தான். இதை பார்த்த உடனே அந்த எஜமான் தன்னுடைய ஆஸ்தி முழுவதுக்கும் அந்த மனுஷனை அதிகாரியா மாத்திட்டாரு. ஒருவேளை ஒரு எஜமான் ஒரு மனுஷனை தன் வேலைக்காரங்களுக்கு அதிகாரியா வச்சுட்டு அவங்க வேலைக்காரங்களுக்கெல்லாம் கரெக்டான நேரத்துல சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு சொல்லிட்டு தூர தேசத்துக்கு போயிட்டாரு. இந்த மனுஷன் எஜமானுடைய வேலைக்காரங்களுக்கு சரியான நேரத்துல சாப்பாடு கொடுத்தான், சரியா வேலை செய்யறாங்களான்னு கண்ணு கருத்துமா பார்த்துக்கிட்டான். அந்த எஜமான் திரும்பி வந்தபோது அந்த மனுஷன் அவனுடைய பொறுப்புகள் எல்லாம் சரியா பார்த்துருந்ததுனால அந்த எஜமான் தன்னுடைய ஆஸ்தி முழுவதுக்கும் அந்த மனுஷனை அதிகாரியா வச்சுட்டாரு. ஒருவேளை அந்த அதிகாரி வேலைக்காரங்களுக்கு சரியா சாப்பாடு கொடுக்காம மற்றவங்க கூட சேர்ந்துக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அந்த எஜமான் இப்ப நினைக்காத நாள்ல ஒரு நாள் வந்து அவனை பிடிச்சி அவனை தூக்கி வெளியில தள்ளி போட்டுருவான். அவனை உண்மை இல்லாதவங்க கூட சேர்த்து வெளியில புறம்ப தள்ளி போட்டுருவான். இந்த அதிகாரிக்கு தன் எஜமானுக்கு என்ன வேணும்னு தெரியும். அவர் சித்தத்தை அறிஞ்சிருந்தும் அவன் அப்படி செய்யாம இருக்கிறதுனால அந்த அதிகாரி அதிகமாய் தண்டிக்கப்படுவான்.
இந்த உண்மையிலிருந்து நாங்க எந்த நேரத்துலயும் தயாராக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த முதலாளிகள் எப்போ காரு டக்குனு வந்துருவாங்க. நாங்க நினைக்காத நேரத்துல தான் வருவாங்க.
சரியா சொன்னீங்க அண்ணே. நானும் என்னை நம்பி இருக்க ஒப்படைக்கிற எல்லாருக்கும் உண்மையா நடந்து கொடுவேன். Thank you.
You.